திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் ஊராட்சிக்குட்பட்ட வில்பட்டி கிராமம். இப்பகுதியில் விவசாயம் மட்டுமே பிரதான தொழிலாக செய்து வருகின்றனர். இந்நிலையில் தொடர்ந்து குட்டைராஜ் என்பவர் தன்னுடைய இருசக்கரத்தில் வில்பட்டி கிராம பகுதியில் தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் மதுபானங்களை விற்று வருவதாக அப்பகுதி மக்கள் பலமுறை காவல்துறையினரிடம் புகார் அளித்து வந்துள்ளனர். இந்நிலை தொடர்ந்து ஏற்பட்டு வந்ததால் அப்பகுதி மக்கள் மதுபானங்களை விற்ற குட்டராஜை பிடித்து தர்ம அடி கொடுத்து அவர் விற்பனைக்கு வைத்திருந்த இருநூறுக்கும் மேற்பட்ட மதுபான பாட்டில்களை கைப்பற்றினார்கள். காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்ததன் பேரில் காவல்துறையினர் வில்பட்டி கிராமத்திற்கு விரைந்து வந்து மதுபான பாட்டில்கள் மற்றும் குட்டைராஜை பயன்படுத்திய இருசக்கர வாகனம் பறிமுதல் செய்து கொடைக்கானல் காவல் நிலையத்திற்கு எடுத்து சென்றனர். இதை குறித்து பொதுமக்கள் கூறுகையில், அரசு மதுபான கடை காலை பனிரெண்டு மணியிலிருந்து இரவு பத்து மணி வரை மட்டும் நடைபெறும். ஆனால் எங்கள் கிராமத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் மதுபான விற்பனை நடைபெற்று வருகிறது. இதனால் பள்ளி குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல முடியாத நிலை ஏற்படுகிறது. மதுபான பாட்டில்களை குடிபோதையில் நடுரோட்டில் உடைத்து விடுகிறார்கள் என்றும், கள்ளச்சந்தையில் விற்கப்படும் மதுபானங்களால் எங்கள் குடும்பங்கள் அழிந்து வருகிறது என்றும் குறை கூறுகின்றனர்.
மது விலக்கு நான் சொல்றேன்ல, எந்த எத்தனை டைம் சொல்லியிருக்கோம், நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா?
வந்திருக்காங்க சார். இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கவே இல்லை சார்.
எத்தனை டைம் சொல்றது போலீஸ் கிட்ட? எத்தனை டைம் போலீஸ் கிட்ட சொல்றது நாங்க? நடவடிக்கை எடுக்கிறாங்களா? நடவடிக்கை எடுக்கிறது இல்ல. வண்டி விடியா போகட்டும்.
இல்ல துறப்பாண்டி, இல்ல துறப்பாண்டி, சும்மா இருக்க மாட்டே நீ.
நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க இதுல போலீஸ். எத்தனை டைம் மது விலக்கு நான் தானே சொல்றேன்.
போடமா, கையெழுத்து போடமா, வர்றதை பாத்துருவோம். எல்லாம் கையெழுத்து போடமா, போடமா, போடு.
ஓப்பனாக இருந்து நடமாடும் பகுதியில் வந்து டாஸ்மாக் கடையை வச்சுட்டு ரொம்ப அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க. பாத்ரூம்க்கு எது வசதிக்குமே போக முடியலங்க சார். கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசுகிறாங்க. கேட்டாலும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இன்றைக்கி வந்து நாங்கள் போலீஸ் உங்களை வர சொல்லி எல்லாத்தையுமே காமிச்சிட்டோம். பாட்டில் எல்லாத்தையுமே ஏற்றிட்டு போயிருக்காங்க. அதை வந்து நடவடிக்கை எங்களுக்கு எடுத்து கொடுக்கணும். பொம்பளை பிள்ளைங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க சார். அதை தான் நாங்கள் கெஞ்சி போலீஸ்கார்கிட்ட கேட்டிருக்கோம். இன்னொரு தடவை வந்து வச்சாங்கன்னா நாங்களே பாட்டிலெல்லாம் நொறுக்கி பஸ் மறியல் பண்ணிடுவோங்க சார். அவ்வளோதாங்க சார்.
இதுக்கு முன்னாடி இது சம்பந்தமா போலீஸ் ஸ்டேஷன்ல எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா?
இதுக்கு முன்னாடி எல்லாமே பத்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோங்க சார். யாருமே வந்து நடவடிக்கை எடுக்கல. இது லாஸ்ட் அண்ட் இது மூணு மூணு வருஷமா வச்சுருப்பாங்களா? மூணு வருஷமா நாலு வருஷம் ஆச்சுங்க சார். நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து யாருமே நடவடிக்கை எடுக்கல. இது லாஸ்ட் அண்ட் ஃபஸ்ட்டாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இதுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கலன்னா நாங்களே நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இருக்குங்க சார்.
சார், இந்த ஊர்ல இந்த மூணு ஊர்லயுமே கடை இருக்க கூடாது சார்.
பிரியாணி கடையே
பொம்பளை பெரிய கஷ்டமா இருக்கு.
சம்பாதிக்க அப்படியே வந்து இங்கே காசை கொடுக்க அப்படியே குடிச்சிட்டு வந்து படுத்துக்கிறாங்க. யாருமே குடும்பத்தில் நிம்மதியே இல்லை இந்த ஊர் பொம்பளைங்களுக்கு. அதை கேட்டு போலீஸ்கிட்ட கேட்டு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அவங்க என்ன செய்யறாங்கன்னு தெரியல. ஆனால் நாலு வருஷம் இந்த கடை இதுலயே தான் இருக்கு. திருப்பி திருப்பி வந்து வச்சிடறாரு. ஒரு வருஷம் போறாரு, திருப்பி மூணு மாசம் திரும்பி வந்து வச்சிடறாரு இந்த கடை.
லஞ்சம் கொடுத்து வைக்கிறாங்கன்னு
லஞ்சம் கொடுத்து லஞ்சம் கொடுத்து வைக்கிறாங்க.
கேட்டால் லஞ்சம் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க சார்.
இது வந்து நீங்க தான் கேட்டு கொடுக்கணும்.
இதுதான் லாஸ்ட் அண்ட் ஃபஸ்ட்டு
லாஸ்டா ஃபர்ஸ்ட் இந்த கடையை இந்த இதோட இந்த கடையே இருக்கக்கூடாது. இந்த மூணு ஊர்ல எந்த ஊர்ல இந்த கடை இருக்கக்கூடாது. எங்களுக்கு நல்லதா பண்ணி கொடுக்கணும். யாரா இருந்தாலும், போலீஸ்காரங்களா இருந்தாலும் சரி, மக்களா இருந்தாலும் சரி, பொதுமக்களா இருந்தாலும் சரி, நல்லது பண்ணி கொடுக்கணும். பெரிய அநியாயம். ஒரு பொம்பளை பிள்ளைங்க பாத்ரூம் போக முடியல, ஒரு நல்லதுக்கு போக முடியல. கெட்டது காலையில அஞ்சு மணில இருந்து குடிச்சிட்டு பெரிய அநியாயம், கெட்ட வார்த்தைகளா தான் திட்டிட்டு இருக்காங்க. காலையில அஞ்சு மணில இருந்து எங்களுக்கு யாரும் சப்போர்ட் பண்றதில்ல.
எங்களுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணலைங்க சார். நாங்களாக தான் வந்தோம் இந்த முடிவு.
நாங்களும் இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல கேட்டுட்டு தான் போயிட்டு இருக்கோம்.
படிக்கிற பைகளை குடிக்கிறாங்க சார்.
படிக்கிற வயதுல சின்ன பிள்ளைங்கெல்லாம் இந்த ஊர்ல ரொம்ப கெட்டு போறாங்க. எந்த பிள்ளை சின்ன பிள்ளையில இருந்து பெரிய மனுஷன் முடிய ரொம்ப ரொம்ப கெட்ட வார்த்தை தான் பேசிட்டு இருக்காங்க குடிச்சுக்கிட்டு. யாரும் நல்லதுன்னு சொல்லவே முடியல. இதுல இருந்து லாஸ்டா ஃபர்ஸ்ட் எங்களுக்கு கடையே இருக்கக்கூடாது.
ரோட்லயே நடக்க முடியலங்க சார்.
கடை இனி
ஆம்பளைங்க சைடு அநியாயத்துல ரோட்லயே நடக்க முடியல.
சொல்லுங்க.
அதுதான் எங்களோட லாஸ்ட் வார்னிங்.
ஆனா ரோட்ல நடக்க முடியல எங்கனால.
இனி வச்சாங்கன்னா நாங்க
குடிச்சிட்டு பெரிய அநியாயம். ரோட்ல காது கொடுத்து நடக்க முடியல. ஒரு கடை கண்ணிக்கு கூட வர முடியல பொம்பளை பிள்ளைங்க.
இனி வச்சாங்கன்னா நாங்கள் ரோட்லயே தூக்கி உடச்சிட்டு அப்புறம் தான் போலீஸ் வர சொல்லுவோம்.
இதோட பத்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. பத்து கம்ப்ளைண்ட்டுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கூட எங்களுக்கு நல்லது இல்லை.
கொடுத்துதாம்மா வர்றாரு அவரு.
போலீஸ் லஞ்சம் கொடுக்குறாரோ என்னவோ அது எங்களுக்கு தெரியாது. ஆனா கடை இதுல வச்சுக்கிட்டா ரெண்டு மாசம் தூக்குறாரு, அதுக்கப்புறம் வந்து வச்சிடறாரு கடையை. அதான் பொதுமக்கள் கேட்டு கொடுக்கணும், போலீஸாரும் கேட்டு கொடுக்கணும்.
தெரியாமையும் வச்சாங்கன்னா அதுக்கு ஊராட்சி மன்றத்தை.
பிளாக்ல.
என் பேர் வி கணேசன். நான் வில்பட்டி பஞ்சாயத்தில் பிறந்தவன். இந்த ஊர்லேயே வளர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இவ்வளவு காலமாக இருந்துக்கிட்டு இருக்கோம். வில்பட்டி முதல்நிலை பஞ்சாயத்து பஞ்சாயத்துன்னு சொல்கிறாங்க. முதல் முதலாக மது கடைங்கிறது வந்து நடு ஊரில் பிளாக்ல சாராயம் விற்கிற ஊர் இந்த ஊராக தான் இருக்கா. கவர்மெண்ட்டுக்கு எத்தனையோ தடவை நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். பொம்பளை பிள்ளைகளுக்கு எவ்வளோ பாதிப்பு, ஸ்கூல் பிள்ளைகளுக்கெல்லாம் எவ்வளோ பாதிப்பு. நடு வீதியில் பார்த்தா நடு ரோடுங்க, மெயின் ரோடுங்க, பஸ்ஸு திரும்ப முடியல, வண்டி திரும்ப முடியல, பக்கத்தில் வீடு நிறையா இருக்குது. பொம்பளை பிள்ளைங்க கேட்டாங்கன்னா புருஷன்காரன் தண்ணியை போட்டுக்கிட்டு வேலைக்கு போகிறத விட்டு போட்டு காலையில் நாலு மணிக்கு கடை திறந்தா விடிய காலம் நாலு மணிக்கு ஆரம்பித்தா மறுநாள் காலையில் நாலு மணி வரைக்கும் அவங்களுக்கு வியாபாரம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கவர்மெண்ட்டு கடை பன்னெண்டு மணிக்கு ஓப்பன் பண்ணி நைட் பத்து மணிக்கு அடைச்சிருது. இருபத்தி நாலு மணி நேரம் இதே எங்களுக்கு பெரிய பிரச்சனை. ஸ்கூலுக்கு போக முடியல, ஒரு வேலை வேட்டைக்கு போக முடியல. காலையில் பத்து மணிக்கு வேலைக்கு போகிறவன் விடிய காலம் ஆறு மணிக்கு வேலைக்கு போகிறவன் நாலு மணிக்கே சாராயம் குடிச்சிருக்கான். நாலு மணிக்கு சாராயம் குடிச்சா எங்கள் வாழ்க்கை பாதிப்பாயிருங்க. பொம்பளை பிள்ளைங்க வந்து பிரச்சனை ரொம்ப பண்ணுறாங்க. சாராயம் விற்கிறது வந்து ஒரு பொழுதுபோக்குங்கிறது இல்லாமல் இது கவர்மெண்ட்டுக்கு நான் லஞ்சம் கொடுக்குறேன், பணத்தை கட்டுறேன், மீறி போய் பேசுனா ரெண்டு பேர் பேசுகிறேன், அவனை ஆஃப் பண்ணிடுறேன். காரணம் என்ன? ஒன்றியத்துக்கு கொடுக்குறேன், எம்எல்ஏ கொடுக்குறேன், போலீஸுக்கு கொடுக்குறேன், அப்படி இப்படின்னு சொல்லி எங்களை வாயை அடைச்சிட்றேன். பொம்பளை பிள்ளைங்க வந்து நடக்க முடியல, அதை கண்ட்ரோல் பண்ண பேச முடியல. ஒரு ஆள் பேசினா என்ன செய்கிறேன், அவனை ஆஃப் பண்ணி ஏதோ ஒரு வழியில் அவங்கள வெட்டுறேன். அதனால் இந்த வில்பட்டி பஞ்சாயத்தில் கவர்மெண்ட் கடை எங்கேயாவது ஒதுக்கி கொடுத்தா கூட வச்சுக்கிற, அதை பற்றி பிரச்சனை இல்லை. பிளாக்கில் சாராயம் விற்றா மறுபடியும் போராட்டம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு தயாராக இருக்குது, வேறு வழி இல்லை. இதை வேறு தீ குடிக்கிற அளவுக்கு போயிடுவோம். பொம்பளை பிள்ளை நடக்க முடியுதா? வேணும்னா பொம்பளை பிள்ளைய அதை நிற்கிது பாருங்க, தெருவில் நிற்கிது. காலை விடிய காலை ஆறு மணிக்கு போனால் தாங்க சம்பளம். ஆ நைட் சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்தால் தாங்க குடிக்கிறது கஞ்சி. அதை விட்டு போட்டு சாராயத்துக்கே கொடுத்துக்கிட்டு இருந்தால் பொழப்பு என்னங்க ஆகும் எங்கள் வாழ்க்கையில்? அதை விட்டு கவர்மெண்ட் செலவு கொடுக்கல, அது கொடுக்கல, இது கொடுக்கலன்னு நாங்கள் புலம்பிக்கிட்டே கிடக்கலாம் வாழ்நாள் முழுவதும். ஆ எங்களுக்கு இந்த அவல நிலை தீர்க்கணும். வில்பட்டியில் பிளாக் சாராயம்ங்கிறது இருக்கக்கூடாது. கண்ட ஊர்லேருந்து எங்கெங்கெல்லாம் விழுந்து வர்றாங்க, எந்தெந்த ஊர்? ஆ வில்பட்டி பஞ்சாயத்தில் மொதல் முதல்நிலை பஞ்சாயத்து வில்பட்டி பஞ்சாயத்து ஃபுல்லாக விடிய காலம் நாலு மணிக்கு சாராயம் விற்கிற இடத்துல வருதுங்க. வில்பட்டி பஞ்சாயத்து நடு ஊரில் எந்த ஊர்லேயுமே இந்த அவ்வளோ இல்லைங்க. எங்களுக்கு வந்து பிளாக்கில் சாராயமோ வேறு எந்த சாராயமும் இருக்கக்கூடாது. கவர்மெண்ட் கடை வச்சா ஒதுக்கி கொடுத்தா கூட நாங்கள் ஏதாவது பண்ணி பண்ணிக்கிடுவோம். இது நடு ஊரில் சாராயம் விற்கிறது மகா கண்டிக்கத்தக்கது. பொம்பளை பிள்ளைகளாம் பொழப்பு இல்லாமல் தளப்பு இல்லாமல் ஆ விடிய காலம் ஆறு மணிக்கு சம்சாரிக்கு வேலைக்கு போனால் தாங்க இந்த சாயங்காலம் ஆறு மணிக்கு விடுவாங்க. ஐநூறுரூவா சம்பளங்க. இதை வச்சுக்கிட்டு எத்தனை பேருங்க குடிச்சிட்டு ரோட்டில் சண்டை போட்டுட்டு கிடக்குது. விடிய காலம் அஞ்சு மணிக்கு சண்டை போட்டுத்தான் இப்போ இவ்வளோ கலவரமாச்சு. ஆ இது டெய்லி நடந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் பொழப்ப பார்க்குறதா குடிக்கிற சண்டையை போட்டு சத்தம் பண்ணுறதா? ஆ பிளாக்கில் சாராயம் விற்கிறனால இந்த பிரச்சனை. முதல்ல இந்த பிளாக்கில் சாராயம் விற்கிறதுக்கு ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒரு உதவி ஒரு உதவி பண்ணுங்க.
மனுவெல்லாம் கொடுத்தேன் சார். மனு மனு கொடுத்தா என்ன சொல்கிறாங்க? போங்க நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் கண்டிக்க மாட்டோம் மாட்டோம் போகிறோங்க, நாங்கள் பார்த்துக்கிறோன்றாங்க. ஏன்னா நாங்கள் போகிறோம், நாங்கள் தான் கூலிக்கு போகிறோண்ணே. இருபத்தி நாலு மணி நேரம் போலீஸை பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? விசாரணை பண்ணிட்டு இருக்க முடியுமா? அஞ்சுக்கு பத்துக்கு கூலி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இது என்னாச்சு எதுச்சுன்னு கேட்டால் முடியல. இவனை விற்கக்கூடாதுன்னு சொன்னால் நான் அவனுக்கு லஞ்சம் கொடுத்துருக்கேன், இவனுக்கு லஞ்சம் கொடுத்துருக்கேன், இங்கே கொடுத்துருக்கேன், அங்கே கொடுத்துருக்கிறேன். யாரை கண்டிக்கிறது? ஆ நாங்கள் என்னங்க செய்யறது? கூலிக்கு போகிறதா இவனுக்கு விட்டு ஓடியாடிட்டு கிடக்கதா? வேண்டாம். பக்கத்தில் பாருங்கள், ஸ்கூலுக்கு எவ்வளோ பிள்ளைங்க போகுது பாருங்க, பாருங்கள் எவ்வளோ பிள்ளைங்க போகுது பாருங்க. ஆ பொம்பளை பிள்ளை நடந்துக்கிட்டு இருக்குது. விடிய காலம் நாலு மணிக்கு கா ஒருத்தருக்கு ஒருத்தர் அடவி அனுப்பிட்டுக்கிட்டியான் சாராயத்தை குடிச்சிக்கிட்டு. நாங்கள் என்ன செய்ய? இவனுக்கு போய் விளக்குறதா? விளக்கிட்டு இருக்கவே அதை விடிய காலம் பிராந்தி விற்கிற ஓடி போயிட்டான். ஆ அடிக்கடி பட்டுக்கிட்டு இருக்கவனை பார்க்குறதா, பிராந்தி விற்கிறவனை பார்க்குறதா? ஓடிட்டான். ஆ இப்போ கவர்மெண்ட் அதிகாரிகளெல்லாம் கூப்பிட்டு வந்து எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு சரியான தீர்வு வரலன்னா பார்க்கலாம், இல்லைன்னா ஊரே ஓடி இப்போ கவர்மெண்ட்டுக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்து போராட்டம் பண்ண வேண்டியது, வேறு வழி இல்லை. என்ன சொல்ல சொல்றியா? ஏன் நடு ரோட்டில் பொம்பளை பிள்ளைகளை வச்சு தீ குளிச்சுட்டு இந்த கவர்மெண்ட்டில் வில்பட்டி பஞ்சாயத்துலேருந்து எல்லாரும் இந்த லஞ்சம் வாங்குற அதிகாரிகள்லாம் சந்தோஷப்பட்டு நிம்மதியாக இருக்க போங்க. அவ்வளோதாங்க. நாங்கள் என்ன செய்யோம்? அவங்க.
என் பேர் என் பேர் துரைப்பாண்டி. என் ஊர் சொந்த ஊர் வில்பட்டி. இங்கே குட்ராஜங்கிறவர் காலையில் அதிகாலை நாலு மணியிலேருந்து விடிய விடிய சில்லறை விற்பனைகளத்தில் பிராந்தி க பிராந்தி அமோக விற்பனை பண்ணிகிட்டு இருக்காரு. இது கேட்டால் நான் அரசுக்கு மாதத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபா லஞ்சம் கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. இது பாதிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து பொது வெளியில் நடமாட முடியல. ஆம்பளையாளுக்கு வந்து குடிச்சிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் சண்டை சச்சரவுனால நிறைய குடும்பங்கள் வந்து சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு பாத்ரூம் கூட பெண்கள் போக முடியல. இது எதிர்த்து கேட்டால் அந்த பிராந்தி விற்கிறவர் நான் வந்து கட்சிக்கு லஞ்சம் கொடுத்துருக்கேன், அது கொடுத்துருக்கேன், இது கொடுத்துருக்கேன்னு பெரிய பெரிய வில்லங்கமாக பேசுகிறாரு. இந்த கடை வந்து நிரந்தரமாக இருக்கக்கூடாது. காலையில் எந்திரிச்சு எல்லாம் பெட் காப்பி கொடுப்போம்னா இங்கே இருக்கிற மக்கள் பூரா பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா பிராந்தி கடைக்குள்ள தான் போகிறாங்க. எந்த நேரம் கதவை தட்டி தட்டி குடிச்சிட்டு இருக்காங்க. இப்படி நடந்துட்டு இருக்கும்போது இன்னைக்கு காலையில் வந்து நாங்கள் ஒரு எட்டு மணிக்கு ஒரு நூற்றி ஐம்பது பாட்டில் பிடிச்சி வச்சுட்டு ஸ்கூட்டியோட பிடிச்சி வச்சுட்டு காவல்துறை காவல்துறைக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து வர வச்சு கம்ப்ளைண்ட் எல்லாம் எழுதி கொடுத்துருக்கோம். இதுக்கு வந்து அரசு தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.